வணக்கம் friends, village assistant job vacancy and notification எப்போ வரும் எப்போ வரும் அப்படின்னு ஒரு கேள்வியோடு காத்துட்ருக்க உங்களுக்கு ஒரு முக்கிய அப்டேட்டு. ஸோ ஆல்ரெடி வந்து பார்த்தீங்கன்னா ஒவ்வொரு மாவட்டத்துக்கான வேக்கன்சி கணக்கெடுப்பு பணி முடிஞ்சிச்சு அப்படின்னு அப்டேட் வந்துருக்கு. ஸோ என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, கிட்டத்தட்ட வந்து வருட வருடம் கிராம நிர்வாகி உதவியாளரும் சரி, இதுக்கான காலி பணியிடங்களை வருஷம் வருஷம் போட்டுட்டு வராங்க. ஸோ இந்த வருஷத்துக்கான நோட்டிஃபிகேஷனுக்காக காத்திருக்கிறது. ஆல்ரெடி இந்த மாதத்துக்கெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா நோட்டிஃபிகேஷன் ஆனது இருபதாம் தேதிக்கு மேலெலாம் ரிலீஸ் பண்ணிவிடுவாங்க. ஸோ இந்த மா இந்த இந்த டைம் ரிலீஸ் ஆகாததுக்கு காரணம், நோட்டிஃபிகேஷனுக்கு ரிலீஸ் ஆகாததுக்கு மெயினான காரணமே இந்த காலி பணியிடங்களை கணக்கெடுக்கிறது வந்து பார்த்திங்கன்னா ஒன்றும் இருக்குது அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. ஸோ அதனால தான் வந்து பார்த்திங்கன்னா அதுக்கான நோட்டிஃபிகேஷன் அது எதுவுமே வந்து ரிலீஸ் ஆகாமல் இருந்துச்சு. ஸோ இப்போ வந்து பார்த்திங்கன்னா அதுக்கான க பணிக்கான காலி பணியிடங்களோட எண்ணிக்கை எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா ஒவ்வொரு மாவட்டத்துக்கான கணக்கு எடுத்துட்டாங்க தாலுக் வைஸாக. ஸோ உங்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா நாளை இல்லை நாளை மறுநாள் வந்து நிச்சயமாக நோட்டிஃபிகேஷனுக்கான ஒரு அப்டேட் வந்து கொடுத்துருவாங்க. ஸோ இதுக்கான டோட்டலாக வந்து பார்த்தீங்கன்னா அஞ்சாவது தான் குவாலிஃபிகேஷன் அப்படின்றதுனால ஸோ நிறைய பேர் வந்து பார்த்திங்கன்னா போட்டியிடுவாங்க. ஸோ இதில் சர்டிஃபிகேட் வெரிஃபிகேஷன் ரொம்ப அவசியம். ஸோ நீங்கள் சர்டிஃபிகேட் எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா பக்காவாக வச்சுக்கோங்க. சர்டிஃபிகேட் அப்படின்றப்ப உங்களுதுல ப்ரூஃப் எல்லாமே வந்து கரெக்டாக இருக்கணும். ஸோ நீங்கள் படித்தது படித்து நீங்கள் இப்போ சர்டிஃபிகேட்டில் என்ன அட்ரஸ் கொடுத்துருக்கீங்களோ இல்லை எது கொடுத்துருக்கீங்களோ எல்லாம் ஒரே மாதிரி இருக்கணும்னு சொல்லியிருக்காங்க. ஸோ அதெல்லாம் வந்து நோட் பண்ணி வச்சுக்கோங்க. ஸோ உங்களுக்கு நாளை நாளை மறுநாளுக்குள்ளே இதுக்கான நோட்டிஃபிகேஷன் அறிவிப்பு வந்து கொடுத்துருவாங்க. ஸோ மீண்டும் அடுத்த வீடியோவில் பார்ப்போம். நன்றி, வணக்கம், thank you.